அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பணக்கார ஒருவராக இருக்கார், நன்கு வசதி படைத்தவராக அவர் இருக்கிறார். அதே நேரம் வந்து அவர் வட்டி வாங்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார். அவர் அவர்களிடத்தில் நாம் வந்து நன்மையான ஒரு காரியத்திற்காக அவர்களிடத்தில் நம்ம சதக்கா கேட்கலாமா கூடாதா? அப்படி அவர்கள் கொடுக்கக்கூடிய சதக்காவை நாம் வாங்கி நம்ம வந்து அடுத்தவர்கள் கொடுக்கலாமா வேண்டாமா? இதுதான் என்னுடைய கேள்வி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது ஒரு செல்வந்தர் வட்டி வாங்கக்கூடியவர், அவர் தருகின்ற தர்மத்தை நாம பெறலாமா, அல்லது அவர்கிட்ட போய் ஒரு நன்மையான காரியத்திற்கு தர்மத்தை நாம வாங்கலாமா? நம்மளா போய் டொனேஷன் கேட்கறது இப்படி, ஏன்னா அவர் வட்டி வாங்கிட்டே இருக்கிறாரா இல்லையா? அதனால அவர் கொடுக்கக்கூடிய தர்மத்தை பெறுவதோ அல்லது நம்மளா போய் டொனேஷன் வாங்குவதோ இது மார்க்க அடிப்படையில இதனுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. மார்க்க அடிப்படையில அவர் டொனேஷன் தந்தால், தர்மம் தந்தால் அதை வாங்குவதோ அல்லது நாம அவர்கிட்ட போய் டொனேஷன் ஒரு நல்ல காரியத்திற்கு இவ்வளவு தாங்க என்று கேட்பதோ மார்க்க அடிப்படையில் தடை இல்லை. அல்லாஹோ ரசூலோ இதை முதல்ல எங்கேயும் தடை செய்யல. ஆனா நம்முடைய நடைமுறையில சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவரு வட்டியில வாங்குறாரு, வட்டி வாங்கக்கூடிய ஆளு அது பெரிய ஹராமு, மார்க்கம் தடுத்த ஒரு செயலு, அதை செய்யக்கூடிய அவர்கிட்ட போய் நின்னுக்கிட்டு நீங்க எப்படி பள்ளிவாசலுக்காக அப்படி தர்மம் வாங்கலாம், நீங்க எப்படி ஒரு நற்கர்மத்துக்காக வேண்டி அவர்கிட்ட போய் தர்மம் வாங்கலாம், அடுத்த ஆள்கிட்ட போய் வாங்க அப்படின்னு நம்மளாக இப்படி ஒரு சட்டத்தை உருவாக்குறோம். முதல் விஷயம் என்ன புரியணும் அப்படின்னா, ஒன்றை செய்யலாம் என்றோ ஒன்றை செய்யக்கூடாது என்றோ நாம சொல்வதா இருந்தால் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தான் பார்க்கணும். இப்ப இவர் வட்டி வாங்குறாரு, வட்டி வாங்கக்கூடிய ஆள்கிட்ட இருந்து அவர் தருகின்ற தர்மத்தை நாம பெறக்கூடாது அப்படின்னா ஆயத்து காட்டுங்க. அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். ஹலால் என்பதும் தெளிவு, ஹராம் என்பதும் தெளிவு, ரெண்டுமே தெளிவா இருக்கிறது மார்க்கத்துல. அப்ப ரெண்டுமே தெளிவா இருக்கிறது என்றால் இப்படி வட்டி வாங்கக்கூடிய ஒரு ஆளு தர்மம் கொடுக்கிறார் என்றால் அவற்றை தர்மம் வாங்குவது தவறு என்றால் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்திருப்பாங்கல்ல, ஆயத்திலேயோ ஹதீஸ்லேயோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அது இருக்கத்தானே செய்யும். எங்கேயுமே அப்படி இல்லை. இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ தீமைகள் நபியுடைய காலத்தில் இருந்தது. அந்த தீமைகள்ல வட்டி எங்கக்கூடிய தீமையும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்தது. அதனாலதானே குர்ஆன்ல வட்டி ஹராம்னா வருது. அப்ப வட்டி கூடாது என்று இது போன்ற தடைகள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல, நபியுடைய காலகட்டத்துல நிறைய பேர் வட்டி வாங்கினாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும்? வட்டி வாங்கக்கூடியவர்கள்ட்ட நீங்க தர்மம் வாங்கிறாதீங்க, நீங்க போய் தர்மமும் கேட்டுறாதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஏதாவது ஒரு தடை, அப்படி ஒரு உத்தரவு வரணும்ல.
ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ல அல்லது குர்ஆனுடைய வசனங்கள்ல எங்கேயுமே இல்லை. அதனால இத மாதிரி ஒருவர் வட்டி வாங்குறாரு, வட்டி கொடுக்கிறாரு, அவர் வட்டி தொழிலே செய்கிறார் என்றால் நம்ம அவர்கிட்ட தர்மம் வாங்குவதோ அல்லது அவர் கொடுக்கக்கூடிய தர்மத்தை பெறக்கூடாது என்பதற்கோ ஆதாரம் குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல. வாங்கலாம், நம்ம அவர் தந்த தர்மத்தை பெற்றுக்கொள்ளலாம், எந்த தப்பும் இல்லை. ஆனா எதுல மார்க்கம் தடை செய்யறது தெரியுமா? ஒரு ஆள் வட்டி தொழிலே நடத்துகிறார் என்றால் அவருக்கு உதவி செய்யக்கூடாது. என்ன உதவி செய்யக்கூடாது? இப்ப அவர் வட்டி கடை வச்சிருக்கிறாரு, வட்டி தொழில் செய்கிறாரு, அதுக்கு போய் நம்ம வந்து சாட்சி கையெழுத்து போடலாமா? அண்ணன் தான், அண்ணன் வட்டி கடை வச்சிருக்கிறாரு, ஏதோ ஒரு பிரச்சனை வட்டி சம்பந்தமாக ஒரு கொடுக்கல் வாங்கல நம்ம சாட்சியா சேர்க்கிறாருன்னா அதுக்கு போய் கையெழுத்து வாங்கலாமா? அல்லது அவருக்கு எழுத படிக்க தெரியல, வட்டி கடை வச்சிருக்கிறாரு, நம்ம இப்ப டைப்பிங் தானே, யாரு எழுதுறா? எல்லாமே கம்ப்யூட்டர் டைப்பிங் பிரிண்ட் பண்றாங்க, அந்த டைப்பிங் பண்ணி கொடுக்கலாமா, எழுதி கொடுக்கலாமா? இது மாதிரி உதவிகளை செய்யக்கூடாது. மார்க்கத்துல அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? வட்டிக்கு வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, அதுவும் தடை. வட்டிக்கு உதவி செய்யக்கூடாது. ஏன் ரசூலுல்லாஹ் அதை சொல்லிட்டாங்க, காத்திபுஹு வ ஷாஹிதைஹி சபாஹுமா ஃபின்னார். வட்டிக்கு வாங்கக்கூடியவர்கள், வட்டிக்காக கணக்கு எழுதக்கூடியவர்கள், வட்டிக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே நரகத்துல சமமா இருப்பாங்க. இதுக்கு நாம ஒத்துழைக்க முடியாது. வட்டி அவர் தொழில் செய்கிறார் என்றால் அதற்காக வேண்டி எந்த ஒத்துழைப்பும் நம்ம கொடுக்க கூடாது. இது மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட ஒன்று. ஒரு ஆளு நம்முடைய வீட்டை, நம்முடைய கடையை வட்டி கடையாக வைக்கிறது கேட்கிறாரு, அப்ப கொடுக்கலாமான்னா அதுவும் தப்பு தான். வட்டி கடை நடத்துறதுக்காக வேண்டி அவர் கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா அதுவும் நம்ம வட்டிக்கு துணை வரமா இல்லையா? வட்டி கடை நடத்துறதுக்கு நம்முடைய இடத்தை கொடுக்கிறோமா இல்லையா? அந்த அடிப்படையில அது தப்பு. அதனால வட்டி விஷயத்தில் இது தப்பு, இது தப்பு என்ற எது எல்லாம் தவறாக இருக்கிறதோ அது எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்துல இவங்கள்ட்ட இதை வாங்கக்கூடாது, வட்டி வாங்கல் கொடுக்கல் வைக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட தான தர்மங்கள் வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு எந்த தடையும் இல்லை. அதனால அவங்களோட தாராளமா தர்மம் வாங்கலாம், அவங்க கொடுக்கக்கூடிய தர்மத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் அவங்க வட்டி வாங்குறாங்க, அதுல அவங்க சாப்பிடுறாங்கன்னா அதுல மறுமையில கடுமையான தண்டனை இருக்கிறது. குர்ஆன் ஹதீஸ் அவங்களை கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது என்பது தனி விஷயம்.
الله أكبر الله أكبر.